அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த காலம் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் சிவபெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் நம சிவாயா அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிவபெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். சரி நேர்களே, மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வு கொண்டதாகவே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களில் முக்கிய கிரகங்களாக திகழக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவானினுடைய பெயர்ச்சிகள் வந்து நடந்து முடிய முடிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து தற்போது நிலை பெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில மாத கோள்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, சேர்க்கை, பார்வை இவற்றின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஏறத்தாழ இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது புது மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய அசுப பலன்களின் அசுப பலன்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பட்சத்துல ஒரு சில விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவும் முடியவும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன இடையூறுகள் வரும், இருப்பினும் அதில் உங்களுக்கு சாதகமான நிலையும் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் வேண்டாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
கடன் ரீதியான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்குரிய வாய்ப்புகள் தென்பட ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகளும் வந்து சேரலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பதற்கும் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகத்தான் செய்யும். அதன் மூலமாக லாபத்தையும் நீங்க அடைவதற்கான வாய்ப்பும் சில அன்பர்களுக்கு திகழப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் ஒரு சிலருக்கு உண்டாகுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி விரும்பிய பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறுவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகலாம்.
இருந்தாலும் உடன் பணி புரிபவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்கள் தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து எதிர்பார்த்ததை விட அதிக அளவு லாபம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரவு பகல் பாராமல் கடினமாக உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி நீங்கள் கடினமான உழைப்பை நீங்கள் தந்தால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபத்தை உங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தேவையற்ற செலவுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்ப ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வீண் விரயங்களை குறைக்கிறதன் மூலமாக கடன் வாங்குறத உங்களால் தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்பட்டு அது ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ செலவை ஏற்படுத்துங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உடல் ஆரோக்கிய விஷயத்திலையும் வந்து கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை சுமை என்னதான் கூடுதலாக இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமா ஓரளவுக்கு சுமையை உங்களால கட்டுப்படுத்த முடியுங்க. வேலையில அதிக அளவு நீங்க கவனத்தை செலுத்துறதன் மூலமா வீண் பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களால தப்பித்து கொள்ள முடியும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறது சற்று கடினமாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூடுதல் முயற்சியையும் உழைப்பையும் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் நீங்க அதை கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. சேமிப்புல இந்த காலத்துல அதிகமா நீங்க கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்பதான் உங்களுக்கு ஏற்படுகின்ற திடீர் பணத்தட்டுப்பாடு, பண திண்டாட்டம், பண நெருக்கடி போன்ற சமயங்கள்ல இந்த சேமிப்பு உங்களுக்கு பக்கபலமாக கை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாம கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். தலைவலி, அதாவது கடன் வாங்கி தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் சிக்குவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். இதன் காரணமாக கோபம், டென்ஷன், தலைவலி போன்றவையும் உங்களுக்கு ஏற்பட்டு தேவையில்லாத உடல் உபாதைகளும் ஏற்படும். நீங்க செய்கிற ஒரு சிறு விஷயம், சிறு தவறு அப்படிங்கிறது அடுக்கடுக்கான பிரச்சனைகளை அடுக்கடுக்காக வர வைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பரபரப்பாகவும் தென்பட ஆரம்பிப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை இருக்க பெறும். எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்க செய்யும். இருந்தாலும் வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அமைய பெறப்போகிறது. அதே சமயம் சிறு சிறு பாதிப்புகள் அவ்வப்போது உடல் ஆரோக்கிய விஷயத்துல ஏற்படதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா என்னதான் வேலையில வந்து அதிகமான பொறுப்புகள், அதிகமான சுமைகள் இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமா, திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமா அதற்கு ஏற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. அதனால பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். சற்று குறைவாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோகத்துல உங்களுக்கு பாராட்டு, சலுகைகள் கிடைக்கப்பெறலாம். இந்த மாதிரியான சாதகமான நிலைகள் மற்றொரு புறம் உங்களுக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி அலுவலக வாழ்க்கை சீராக செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆன்மீக சிந்தனை இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகரித்து காணப்படுங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் மெதுவாக முடிவடைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் இல்லாம குடும்பம் சார்ந்த சில முக்கிய பிரச்சனைகள், சச்சரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடுங்க. நிதி சிக்கல்கள் பெருமளவுல ஏற்படாது. வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர வாய்ப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க செய்யும். வேலை வேலை ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் எந்த ஒரு பெரிய சிக்கலும் இருக்காது. ஆனா சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்னதான விஷ காலதாமதங்கள், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆனா பெரிய அளவுல எந்த ஒரு சிக்கலும் வந்து இருக்கப்பெறாது. பண பிரச்சனைகள் இருந்தா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீர வாய்ப்புகள் இருக்கு. தேவையான பணம் சிறிது கால தாமதத்திற்கு பிறகு கண்டிப்பாக கிடைத்து உங்களுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உயர் பதவியில இருப்பவர்களுடன் நெருங்கிய உறவுகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி முன்னேறுங்க. வேலையில முக்கியமான நோக்கங்களை வெற்றிகரமாக முடிச்சிடுவீங்க. உங்களினுடைய திறமைக்கு விரும்பிய அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவீங்க. குழந்தை பருவ நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்கள் விரும்பிய தகவல் கிடைக்கப்பெறுவீங்க. ஆனா யாருடைய விஷயத்திலையுமே இந்த காலகட்டத்துல தலையிட வேண்டாம். அது கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணலாம். கடந்த கால பிரச்சனைகளை சரியான நேரத்துல சமாளித்து விடுவீங்க. ஆரோக்கியத்திற்கு எந்தவித பாதிப்பும் இருக்காதுங்க. தொழில் மற்றும் வேலை காரணமா பயணங்கள் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில்கள் சீராக முன்னேற ஆரம்பிச்சிடும். வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாட்டுல இருந்தும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. திருமண முயற்சிகளுக்கு விரும்பிய பதில் கிடைக்கப்பெறுங்க.
நிதி பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. தேவைக்கு மீறிய பணம் கைக்கு வர வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது. இருப்பினும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் பார்த்து செலவு பண்ண பாருங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து நிலுவையில் இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து சேரலாம். நல்ல தொடர்புகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மற்றொரு புறம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப வாழ்க்கை நிம்மதியாகவும் எதிர்பார்த்தபடியும் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வேலைகளை அதிக அழுத்தம் இருந்தாலும் பொறுப்புகளை திருப்திகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து சாதகமாக அமைய வாய்ப்புகள் வந்து சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியமாகிறதுங்க. ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி மன அழுத்தத்தை அதிகமாக சந்திப்பீங்க, கடினமாகவும் உழைப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளை எக்காரணத்தை கொண்டும் கைவிட வேண்டாம்.